ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, அதே புக்கு, அதே கேள்விக்குறி புக்கு தான். ஆக்சுவலாக வந்து இது மறுபடியும் மறுபடியும் இதே புக்கை டிஸ்கஸ் பண்ணுறது நானே வந்து யோசிச்சிருக்கேன், என்னமே இந்த புக்கை வந்து நம்ம அடுத்து மாறவே மாட்டோம் அப்படின்னு. எனக்கு என்ன நினைப்பு வருதுன்னா, அந்த மாதவன் படம் ஒன்று இருக்குது, இரண்டுன்னு நினைக்கிறேன், ஆ ரெண்டுன்ற ஒரு படம், மாதவனும் வடிவேலும் நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த படத்தில் வந்து எப்போல்லாம் அவங்களுக்கு கஷ்டம் வருதோ, நம்ம ஆட்டோக்கார தம்பி எங்கே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த ஆட்டோவிலேருந்து ஒரு ஒரு பார்ட்ஸாக கழட்டி கழட்டி விற்பாங்க. ஸோ அதே மாதிரி வந்து எப்போல்லாம் ஏதாச்சும் ஒரு வீடியோ பண்ணுமோ அப்போ மொத்தமாக இந்த புக்கை எடுத்துடுறோமே அப்படின்னு தான் வந்து அந்த ஒரு மைண்டில் வந்து வந்துட்டு வந்துட்டு போகுது. பட் ஆனால் இந்த புக்கை பற்றி ஒரு பதினாறு சாப்டர் இருக்குன்னா பதினாறு வீடியோ போடுறதுக்கு ஒர்த்து. ஈவன் முப்பத்தி ரெண்டு வீடியோ கூட போடலாம். ஸோ அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இதில் இருக்குது. அதனால தான் இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன் இந்த புக்கு யார் எழுதியிருப்பாங்கன்னு, மறுபடியும் சொல்கிறேன். எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது வானை அளப்போம் அப்படின்ற ஒரு டாபிக் கீழே வந்து ஒரு ஆளால் என்ன தான் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி, ஒரு ஆளால் என்ன தான் செய்ய முடியும் அப்படின்றது. அங்கே வந்து என்ன ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா, காட்டு செடிகளை விடவும் அதிகமாக கேள்விகள் நமக்குள் மண்டி கிடக்கின்றன. இத்தனை வருடமாகியும் இன்னும் ஏன் வறுமை இருக்கிறது? ஏன் இன்னும் பல்லாயிரம் மக்கள் வீடில்லாமல் சாலையோரங்களில் வசிக்கிறார்கள்? எப்படி இவ்வளவு நோய்கள் உருவாகிறன? குடிநீருக்கு கூட ஏன் போராட வேண்டியிருக்கிறது? மனிதனை மனிதன் எதற்காக வஞ்சகம் பண்ணுகிறான்? பத்து வயது சிறுவன் கொலை செய்யும் அளவு வீடுகளில் என்ன நெருக்கடி? ஆண் பெண் உறவில் ஏன் இவ்வளவு கசப்புகள், வன்கொலைகள்? இப்படி ஒவ்வொரு நாளும் செய்தித்தாளை விரித்தவுடன் நீரூற்றைப் போல மனதில் கேள்விகள் பொங்கி வழிய துவங்குகின்றன. ஆனால் இந்த கேள்விகளில் எதையும் நாம் பகிர்ந்து கொள்வது கிடையாது. மனதில் போட்டு பூட்டி விடுகிறோம். கேள்விகளை நமக்குள் புதைத்துக் கொள்வதற்கு ஒரே ஒரு காரணம்தான், அது ஒரு ஆளால் என்னதான் செய்ய முடியும் என்ற சந்தேகம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு ஆளால் என்னதான் செய்யறது அப்படின்ற ஒரு சந்தேகம் தான் இவ்வளோ விஷயத்தையும் நம்ம பெருசாக டிஸ்கஸ் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டு போயிடுறோம். ஆனால் இங்கே தனி மனிதனை மாறினா ஈஸியாக சமுதாயமே நிறைய மாறுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து இந்த சமுதாயத்தில் நடந்திருக்கு அப்படின்றத வந்து முக்கியமாக இதில் பதிவு பண்ணியிருப்பாங்க. லாஸ்ட்டில் ஒரு பௌத்த கதையோடு வந்து முடிச்சிருப்பாங்க எஸ்ரா. இந்த புக்கில் இதுதான் வந்து லாஸ்ட் சாப்டர். பட் இன்னொரு வீடியோவும் நான் போடுவேன். பட் இந்த புக்கில் இதுதான் வந்து லாஸ்ட் சாப்டர். ஸோ என்னென்னா வந்து நீங்கள் வந்து காந்தியையும் புத்தத்தையும் எடுத்துக்கோங்க, ஒரு புத்தரையும் எடுத்துக்கோங்க. தனி மனுஷன் வந்து ஒரு எப்படி ஒரு நாட்டையே மாற்றினாங்க, அவங்க செஞ்ச சில சில நல்ல செயல்களால் ஒரு மக்களே வந்து அவங்க பின்னாடி உண்டு கொண்டாங்க, அவங்க வந்து ஒரு நாட்டையே வந்து மாற்றுறாங்க அப்படின்றக்கப்ப நம்ம அவங்களாம் வந்து ரொம்ப எடுத்துக்காட்டாக எடுத்துக்காட்டாக நம்ம விட்டுட்டு நம்ம பாட்டு இதே கொஷினை வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டு இருக்கோம், ஒரு ஆளால் என்ன தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே அது பிரச்சனையே இல்லை. நம்ம ஒரு ஆள் மாறினா அதுலேருந்து நம்ம செயல் மூலம் இங்கே நிறைய விஷயம் மாறலாம். ஸோ அதனால் வந்து ரொம்ப நாட்டு இப்படி இருக்குது, ஏன் இப்படி பண்ணுறாங்க, எல்லாத்தையும் குறை சொல்கிறத விட்டுட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் சைடில் எதெல்லாம் மாற்றிக்க முடியுமோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு மாற ட்ரை பண்ணுங்கள் அப்படின்றத பற்றி தான் இது தகவல். இன்னொன்று வந்து நம்ம இந்த காந்தியும் புத்தனுமே வந்து பாட புத்தகத்தில் படித்ததோடு வந்து நம்ம அப்படியே விட்டுறோம். அதுக்கப்புறம் ஒரு தனி மனுஷன் வந்து எவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம பெருசாக பார்த்து கண்டுக்கிறதே இல்லை, அதுதான் இங்கே பிரச்சனையும் கூட அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரை சொல்லிட்டு இன்னும் நிறைய பேர் வந்து பின்னாடி வந்து வரிசைப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆளால் என்ன செய்ய முடியும் என்ன செய்ய முடியும்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து ஒரு கருப்பின மக்களுக்காக ஒருத்தர் வந்து முப்பது நாற்பது வருஷம் வந்து ஜெயிலே இருந்துட்டு அவங்களுக்காக போராட்டிருக்காரு. கால் ஊனமாக உள்ளவங்க வந்து இமயமலையெல்லாம் ஏறி இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து பண்ணுறப்ப ஏன் நம்ம தனி மனுஷனால் வந்து எதையுமே பண்ண முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீயே கேள்வி கேட்டுக்கிற மாதிரி நிறைய இதில் இருக்குது. தனி மனிதனால் முடியாதது எதுவும் இல்லை. ஆனால் தனி மனிதன் தனது செயல்களால் தன்னோடு வாழும் மனிதர்களை ஒன்றிணைக்கவும் சக மனிதர்கள் மீது அக்கறை கொண்டிருந்தால் அவனது காரியங்களுக்கு ஆயிரம் கைகள் துணை செய்ய காத்திருக்கின்றன. அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி நம்ம செய்யற போகிற செயலால் அது எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நிறைய பேர் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அது மூலியமாக நிறைய இங்கே மாற்றம் வரும் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. தனி மனிதர்களால் என்ன செய்ய செய்துவிட முடியும் என்பதற்கு எனக்கு விருப்பமான பத்து பேரை உதாரணமாக சொல்ல முடியும். இவர்கள் வேறு வேறு துறைகளில் சமகாலத்தில் பணியாற்றும் போராளிகள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு பத்து பேரை சொல்லியிருக்காங்க. நான் ஒரு அஞ்சு பேரை மட்டும் சொல்கிறேன். மேபி நீங்கள் புக்கு படிக்கிறப்ப அந்த சுவாரஸ்யம் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன்டா எல்லா இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன்னு கேட்டுறாதீங்க. பட் அட்லீஸ்ட் இந்த வீடியோ பார்க்குற ஒரு பத்து பேரில் வந்து யாராச்சும் ஒரு ஆள் இன்ஸ்பயர் பண்ணி இதை வாங்கி படித்து அதுலேருந்து சில சேஞ்சஸ் வருமே, ஈவன் படிக்கிற எனக்குமே சில சேஞ்சஸ் வருமே அப்படின்றது ஒரே காரணம் தான். ஃபஸ்ட்டு வந்து ஓங்கரி மத்தாய் அப்படின்ற ஒருத்தவங்க வந்து கென்யா கென்யா சாரி கென்யாவில் வந்து எளிய குடும்பம் ஒன்றில் பிறந்த கருப்பின பெண்மணி. அவங்க பேர் வந்து ஓங்கரி மத்தாய் அப்படின்றவங்க. அவங்க வந்து அழிந்து வரும் இயற்கையை பாதுகாக்கிறதுக்காக வந்து நிறையா வந்து இந்த பசுமை இயக்கம் நடத்தி எல்லா மக்கள்கிட்டையும் போய் எல்லா மக்களையும் ஒன்றிணைச்சு நிறையா மரங்களை நட்டு நிறையா வந்து பண்ணியிருக்காங்க. இயற்கையை வந்து பாதுகாத்து பாதுகாக்கிறதுக்காக பாதுகாக்கிறதுக்காக தனி மனுஷனாக இவ்வளோ பண்ணி நிறையா மரங்களை நட்டு நோபல் பரிசு வரையும் வாங்கியிருக்காங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க ஒங்கரி மத்தாய் அப்படின்றவங்க. இன்னொருத்தவங்க வந்து ஜாக்சிம் அப்படின்றவங்க வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பொது கரைப்பு பொது கழிப்பறைகள் வந்து இல்லாத நாட்டிலலாம் போய் இப்போ தானே இல்லை, இப்போ கூட பொது கழிப்பறைகள் இல்லாமல் கிராமங்கள்லாம் நிறையாவே இருக்குது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கூட. ஆனால் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இவங்களாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, பொது கழிப்பறை வந்து எவ்வளோ முக்கியம், நீங்கள் வந்து பொது கழிப்பறை யூஸ் பண்ணாதனால வந்து எவ்வளோ பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு சொல்கிறத வந்து ஒரு வீடு வீடை போயாவே எடுத்து சொல்லி அதுக்குன்னு ஒரு இயக்கம் நடத்தி பொது கழிப்பறைகள் வந்து எல்லாத்துக்கும் கட்டி கொடுத்து இலவசமாக கட்டி கொடுத்துட்டு ஒரு பெரிய புரட்சியே பண்ணியிருக்காங்க. அவங்க தான் வந்து ஜாக்சிம் அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாங்க. மூணாவது வந்து வந்தனா சிவா அப்படின்றவங்க வந்து இயற்கை விவசாயம், அந்த பழைய வந்து விதைகள் நம்மள்ட்ட இருந்து நம்ம வந்து தேடாமல் விட்ட விதைகள், இப்போ கூட வந்து நம்ம நிறையா அந்த உழுது ஒன்று சுந்தர்னு ஒருத்தர் ஃபேஸ்புக் பேஜில் இருக்கும், அவரே வந்து நிறையா விதைகள் சேகரிக்கிறதுக்காக தமிழ்நாடு ஃபுல்லாக போவார். நிறையா வந்து அதுக்கான மீட்டிங்லாம் வந்து போடுவாங்க. ஸோ நம்ம வீட்டில் தக்காளி வெ வெண்டைக்காலாம் வந்து ஒன்று ரெண்டு ரகம் தான் இருக்கும். அவர் பார்த்தா பத்து ரகம் வச்சுருப்பார், கிழங்கு ஒரு பத்து ரகம் வச்சுருப்பார். கேட்டால் இவ்வளோ விதைகளுமே வந்து நம்ம ஒரு டயத்தில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், இப்போ எல்லாமே நம்மளை விட்டு போயிடுச்சு, நம்மளை அதை கண்டுக்காமல் விட்டுட்டோம்னு சொல்லி அவரோட வீடியோஸுமே நான் நிறையா பார்த்துருக்கேன். அந்த மாதிரி வந்து வந்தனா சிவா அப்படின்றவங்க வந்து இயற்கை விவசாயம், அந்த பாரம்பரியமான விதைகள் அதுக்கு வந்து போராடி நிறையா விதைகள் எடுத்து நீதிமன்றத்திலே வந்து அது வ வழக்கெல்லாம் போட்டு அதுக்கான உரிமையை வந்து இந்தியாவுக்கு வந்து பெற்று தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த விவசாயத்துக்காக ஒருத்தவங்க தனி மனுஷனாக வந்து இவ்வளோ பாடுபட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து ஆண்ட்ரூ லிபர்மேன் அப்படின்றவங்க வந்து நூறு வருஷத்தில் வந்து உலகத்தில் வந்து மொத்தமாக அழிஞ்சு போன ஆயிரத்து முந்நூறு மொழிகள் இருக்குது, அதெல்லாம் வந்து தேடி கண்டுபிடிக்கிறது. அப்புறம் வந்து உலகத்தில் வந்து பூர்வக்குடிகள்னு சொல்லி ஒரு மலைவாழ் மக்கள் இருக்காங்க, அவங்களோட மொழியை வந்து தேடி கண்டுபிடிச்சி அதை வந்து நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மொழி ச ரீதியாக நிறைய ரிசர்ச் பண்ணி அவங்க வந்து நிறையா வந்து ட்ரை பண்ணி நிறைய அதுக்கு வந்து சக்ஸஸும் பண்ணியிருக்காங்க. ஒரு மொழி ரீதியான தேடலில் வந்து அவங்க தனிப்பட்ட முறையில் வந்து உழைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஆண்ட்ரூ லிபர்மேன் அப்படின்றவங்க வந்து போட்டிருக்காங்க. அவர் வந்து தனிப்பட்ட மனுஷமாக என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்றத அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, உலகெங்கும் உலகமெங்கும் உள்ள பூர்வக்குடிகள் மலைவாழ் மக்களின் மொழி மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாக்க போராடும் இவர் மொழியை அழிப்பதன் வழியாக மக்களின் நினைவுகளை அழித்து கொண்டிருக்கிறோம் என்று நினைவுபடுத்துகிறார். ஒரு மொழியை அழிச்சா மக்களோட நினைவுகளை நம்ம அழிச்சிட்றோம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே வந்து மொழி பிரச்சனை ஏகப்பட்டது இருக்குது. பட் இவங்களுமே வந்து அந்த மாதிரி ஒரு மொழிக்காக தான் வந்து போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து தலாய் லாமா அவர் வந்து ஒரு பௌத்த மதகுரு, அவர் என்ன பண்ணுறாங்க, அகிம்சை அகிம்சையை நோக்கி வந்து போனாங்க அப்படின்றதுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வந்து ரிக் கர்சன் அப்படின்றவர் வந்து உடல் குறைபாடு காரணமாக சக்கர நாற்காலியில் தனது வாழ்க்கையை துவங்கிய ரிக் கர்சன் சர்க்கர நாற்காலியிலேயே இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் மைல்கள் பயணம் செய்து முப்பது நா முப்பத்தி நாலு நாடுகளை கடந்து சென்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தனியாளாக ஒருத்தர் கால் முடியாதவர் இவ்வளோ பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு பத்து பேரை வந்து வரிசைப்படுத்திருக்காங்க. ஸோ நீங்கள் புத்தகம் வாங்கி படிக்கும்போது உங்கள் பத்து பேர் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக போட்டிருப்பாங்க. ஒரு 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 பேருக்கும் வந்து கிட்டத்தட்ட வந்து இவ்வளோ இவ்வளோ போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து புக்கு வாங்கி படிங்க. ஸோ இந்த பத்து பேரை போட்டுட்டு அதன் வழி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனி மனிதர்களால் என்ன செய்துவிட முடியும் என்ற கேள்விக்கான உதாரணங்கள் தான் இந்த பத்து பேர். இவர்களைப் போல் பல்லாயிரம் பேர் மனித வாழ்வை மேம்படுத்துவதற்காக போராடி வருகிறார்கள். இவர்கள் யாவருக்கும் உள்ள ஒரே ஒற்றுமை உலகின் மீதான அக்கறையும் சக மனிதர்களின் மீதான அன்புமே அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு தனி மனுஷன் என்னெல்லாம் பண்ண முடியும், அவன் எதனால அதை பண்ணுறான், அதை என்ன பண்ணுறான்னா அவன் அந்த ஒரு மனுஷங்க மேலே உள்ள அக்கறை, அவனுக்குன்னு சில அதை ஒரு அன்பை காட்டுறது, சமுதாயம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறதுக்காக தான் அவங்க தனி மனுஷனாக போராடி நிறைய இது நாட்டுக்கு சமுதாயத்தை மாற்றிருக்காங்க. ஸோ நீங்களும் மாற்றினா ஆட்டோமேட்டிக்காக சமுதாயமே மாறும். ஒரு தனி மனுஷனால் என்னத்தை செய்ய முடியும்னு சொல்லி கேள்வியெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோட லாஸ்ட்டாக இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பௌத்த கதை வந்து சொல்லியிருக்காங்க. புத்தரை வந்து சந்திச்சிருக்காரு அவரோட பையன் ராகுலன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஸோ புத்தர் அறைக்குள்ளே வந்திருக்காரு. அங்கே வந்து ஒரு தண்ணி வந்து வச்சுருக்காங்க. அதில் வந்து நீ வந்து அந்த தண்ணியில் வந்து ஒரு கை கால் கழுவிட்டு வா அப்படின்னு சொல்லி புத்தர் சொல்லியிருக்காங்க. இவர் வந்து தண்ணியை வந்து நல்லா கை கால்லாம் கழுவிருக்காரு. சுத்தம் அது தண்ணி வந்து அழுக்காயிடுச்சு. ஆட்டோமேட்டிக்காக கை கால் கழுவுனா அது தண்ணி வந்து அழுக்காயிடுச்சு. உடனே என்ன சொல்லியிருக்காரு, அந்த தண்ணியை எடுத்து நீ குடிச்சிரு அப்படின்னு சொல்லி வந்து புத்தர் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு பௌத்த கதை. உடனே அவர் சொன்னால், இல்லை தண்ணி வந்து அழுக்காக இருக்குது, அதை எப்படி நான் குடிக்க முடியும்? இல்லை நீ தானே அழுக்காக்குன, நீயே குடி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் இதில் நான் ரொம்ப சிந்திச்சு எதுக்கு எதுக்கு இவர் சொன்னார் அப்படிலாம் ரொம்ப யோசிக்காமல் என்ன சொல்ல வராங்கன்றதை நம்ம எடுத்துக்கிட்டாவே போதும். ஸோ அப்படி தண்ணியை குடி அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொன்னோன்னே, இல்லை நீ தானே அசுத்தப்படுத்தின, அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆமாம், நீங்கள் சொன்னீங்க, நான் பண்ணேன், ஏன் இப்போ நீ குடிக்க மாட்ற அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கான்வர்சேஷனில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அசுத்தமான தண்ணீரை எப்படி குடிப்பது என்று கேட்டான் ராகுலன். தண்ணீர் சுத்தமாகத்தான் இருந்தது, அதை அசு அதை அதை அசுத்தப்படுத்தியது நீதானே. தண்ணீர் சுத்தமாகத்தான் இருந்தது, அதை அசுத்தப்படுத்தியது நீதானே, பிறகு நீயே அதை குடிக்க மறுக்கிறாயே என்று கேட்டார் புத்தர். இருந்தாலும் அசுத்தமானதை எப்படி குடிப்பது என்று ராகுலன் மறுக்கவே, இப்படித்தான் உலகை நமது மனம், மெய், மொழி, செயல்களின் வழியாக ஒவ்வொரு நாளும் கலங்கப்படுத்துகிறோம். இப்படித்தான் உலகை நமது மனம், மெய், மொழி, செயல்களின் வழியாக ஒவ்வொரு நாளும் கலங்கப்படுத்துகிறோம். பிறகு நாமே உலகம் கெட்டுவிட்டது என்று கூச்சலிடுகிறோம். பிறகு நாமே உலகம் கெட்டுவிட்டது என்று கூச்சலிடுகிறோம். நம்மால் ஏற்படுத்தப்பட்ட சீர்கேட்டை நாம் தான் மறுசீரமைக்க வேண்டும் என்றார் புத்தர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, இன்றைக்கு நமக்கு மிக தேவையாக இருப்பது புத்தர் சொன்ன இந்த அறிவுரை தான். ஸோ நம்ம தான் வந்து நிறைய இதை சேஞ்ச் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக சமுதாயம் நம்மளை பார்த்து நம்ம செயல்களால் எல்லாமே நமக்கு ஒன்றிணைந்து நான் ஈஸியாக மாறிடும். அதனால தனி மனுஷனால் வந்து இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. இங்கே தனி மனுஷனை மாறினாலே எல்லாமே மாறிடுவாங்க. இல்லைன்னா அவங்க செயல்கள்னால ஒரு தனி மனுஷனுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய கூட்டமே மாறி அது நிறைய விஷயத்தை வந்து மாற்றும். அப்படி தான் புத்தர் பண்ணதும் காந்தி பண்ணதும் நடந்துச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் இதில் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது, இதை படிச்சுக்கலாம். நம்ம சிந்திச்சு நம்ம நிறைய விஷயத்தை மாற்றிக்கிறது இருக்குது. இப்போ மாற்றிக்கலனாலும் கொஞ்சம் ட்ரை பண்ணால் கூட நிறைய விஷயத்தை மாற்றிக்கலாம். ஸோ இது படிக்கிறதுனால இந்த வீடியோ பார்க்குறத நீங்களும் ஏதாச்சும் சின்ன சின்னதாக மாற்றிக்கலாம், நானுமே கொஞ்சம் மாற்றிக்கலாம் அப்படின்றது தான் இந்த ஒரு இது. ஸோ வாய்ப்பு இருந்தால் இந்த புத்தகத்தை படிங்க. Kelvikuri S Ramakrishnan, hundred rupees. Already இந்த புத்தகத்தில் வந்தது எல்லாமே வந்து ஆனந்த விகடனில் கட்டுரையாக வந்திருக்கு. நம்ம உடம்பை சுற்றி, நம்ம மூளை, நம்ம தலையை சுற்றி நிறைய கேள்விகள் போய்கிட்டே இருக்குது. அதுக்கான எல்லா விடைகளுமே இந்த புக்கில் இருக்கும். கேள்வி இருக்கும், அதுக்கான ஒரு பதிலும் இருக்கும். அப்புறம் வந்து எஸ்ரா அவர்கள் வந்து அவர் அனுபவத்துலேருந்து ஒரு கதையும் இருக்கும். அது மூணாவது பார்ட்டு. அவர் வந்து கேட்டு படித்த கதையும் ஒன்று இருக்கும். ஸோ அதுமாதிரி மூணு மூணு விஷயம் வந்து ஒரு ஒரு சாப்டர்லேயுமே இருக்கும். ஒரு பதினாறு சாப்டர் இருக்குது. ஸோ வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகத்தை படிங்க. உண்மையிலே வந்து ரொம்ப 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 ஒர்த்தான புக்கு. நன்றி.